நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Suraksha astro Vastu TV.
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Suraksha astro Vastu TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நேயர்களின் கேள்வி பதிலுக்கு கேள்விக்கு இங்கு பதில்கள் அளிக்கப்படுகிறது. அந்த வகையில் சில நேயர்கள் சந்தேகம் கேட்டிருக்கிறார்கள். நேயரின் பெயர் Muraliraj K R two five six six. Muraliraj K R two five six six என்ற பெயரில் ஒரு ஐடியில் நேயர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஆண் பிறந்துள்ளார். அதாவது ஆண் வந்து ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பெண் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இரண்டாவது பாதமோ மூன்றாவது பாதமோ நான்காவது பாதமோ இந்த ரெண்டு மூன்று நான்கில் ஏதாவது ஒரு பாதத்தில் பிறந்திருந்தால் எப்படி பொருந்தும்? அதாவது இந்த நேயர் வந்து ரஜ்ஜு பொருத்தம் பற்றிய கே காணொலியில் இவர் கேள்வி கேட்டிருக்கிறார். ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், பாத ரஜ்ஜு. இந்த ரஜ்ஜு பொருத்த பற்றிய காணொலியில் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாத ரஜ்ஜுக்கு கவலைப்பட தேவையில்லை. அது ஆரோகணமாக இருந்தாலும் சரி அவரோகணமாக இருந்தாலும் சரி பாத ரஜ்ஜுவுக்கு ரஜ்ஜு பொருத்தம் தேவையில்லை. இது சாஸ்திரம் சொல்கிறது. மற்ற பொருத்தங்களில் வந்து ஆரோகணம் அவரோகணம் உண்டு. சிரசு ரஜ்ஜுக்கு அந்த ஆரோகணம் கிடையாது, அவரோகணம் கிடையாது. மற்ற நட்சத்திரங்களான மற்ற நட்சத்திரங்கள் அதாவது கழுத்து, வயிறு, தொடை இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோகணம் அவரோகணம் உண்டு. பாதத்துக்கும் அதே போல ஆவ ஆரோகணமும் அவரோகணமும் உண்டு. ஆனால் பாத ரஜ்ஜுக்கு என்ன போட்டிருக்காங்க? இப்போ ரஜ்ஜு பொறுத்தல வந்து பார்த்தீங்கன்னா சிரோ ரஜ்ஜு பதிம் நாஸ்தி கண்ட ரஜ்ஜு ஸ்ரீயம் ஹரேத்தின்னு வர்ற மாதிரி பாத ரஜ்ஜு பிரயாண நாஸ்தி அப்படின்னு போட்டிருக்கு. பிரயாணங்கள் சங்கடங்களை ஏற்படுத்தும், இது மற்றபடி உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அதனால பாத ரஜ்ஜுக்கு அதுவும் தேவையில்லை அப்படின்னு தான் போட்டிருக்கு சாஸ்திரத்துல. சரி, ரஜ்ஜு பொருத்தத்துக்கு நான் விதிவிலக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தினம், கணம், மாகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், ராசி, ராசி அதிபதி இந்த பொருத்தங்கள் இருந்தால் ரஜ்ஜு பொருத்தம் தேவையில்லை. ஸ்ரீதீர்க்க பொருத்தம் இருந்தாலும் ரஜ்ஜு பொருத்தம் தேவையில்லை. ஆயுள் பலம் நன்றாக இருந்தாலும் ரஜ்ஜு பொருத்தம் தேவையில்லை. அதனால இதெல்லாமே வந்து விதிவிலக்காக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரஜ்ஜு பொருத்தம் பற்றிய வீடியோவில் இந்த நேயர் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் இதுதான். பாத ரஜ்ஜுவுக்கு ரஜ்ஜு பொருத்தம் தேவையில்லை, மற்ற பொருத்தங்கள் ஜாதக ரீதியான பொருத்தம் தேவைப்படும்.
இது முக்கிய நேயர் கேட்ட முதல் கேள்விக்குண்டான பதில். இரண்டாவது கேள்வி, Lakshmi S eight five zero seven என்ற ஐடியிலிருந்து ஒரு நேயர் கேள்வி கேட்டுள்ளார். பெண் வந்து பூச நட்சத்திரம், ஆண் வந்து ஆயில நட்சத்திரம், ஜாதகம் பொருந்தலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, தயவு செய்து இந்த வெறும் நட்சத்திரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு பொருத்தம் பொருந்தலாமா வேண்டாமா, திருமணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வியை வந்து தயவு செய்து யாரும் கேட்காதீர்கள். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டா, வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே வந்து வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாது. தினப்பொருத்தம் இல்லைன்னா அந்த லைஃப் நல்லா இருக்காது, யோனி பொருத்தம் இருந்தால் அந்த லைஃப் நல்லா இருக்காது, இப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாயிடும். அதனால ஜாதகத்தை அனுப்பி பலன் கேட்பதுதான் சிறந்தது என்னை பொறுத்த வரைக்கும். வெறும் நட்சத்திரம் வைத்துமே வைத்துக்கொண்டு பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருக்கு நல்லா இருக்கு, பத்துக்கு ரெண்டு மூணு பொருத்தம் தான் இருக்கு இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடராக நான் இங்கு இல்லை. ஜாதகம் தேவை. சரி, இவருடைய கேள்வி கேட்டிருக்கார், அதுக்குண்டான பதில் சொல்லித்தானே ஆகணும். பூச நட்சத்திரம் ஆயுள் நட்சத்திரம் இரண்டுமே ஒரே ராசி. ஏகாதிபத்தியே மைத்ரேவ சமசப்தம ஏவச்ச ராசி தோஷ கணேர் தோஷ ரஜ்ஜு தோஷோ ந வித்யதே. அதாவது ஏக ஆதிபத்தியம், ஒரே ராசி அதிபதி, ஒரே ராசி அதிபதி நட்பு இவைகள் இருந்தால் தினம் கணம் மாகேந்திரம் செய்திருக்கம் ராசி ரஜ்ஜு என்ற பொருத்தம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. அதனால இந்த ரஜ்ஜை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ரெண்டு நட்சத்திரக்கும் பார்த்தீங்கன்னா கண பொருத்தம் இருக்காது, மகேந்திர பொருத்தம் இருக்காது, ஸ்ரீதீர்க்க பொருத்தம் இருக்காது, வசிய பொருத்தம் இருக்காது, மற்ற பொருத்தங்கள் உண்டு. அதனால எங்க லைஃபே நல்லா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? ஏன்னா இந்த இந்த கடந்த ஒரு நூத்தி நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக இந்த தின பொருத்தம் கணப்பொருத்தம் இந்த பத்து பொருத்தங்கள் மட்டுமே பார்த்து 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 மக்கள் மனதில் அது ஊறிவிட்டது, வெகுவாக ஊறிவிட்டது. யோனி பொருத்தம் இல்லை பொருத்தம் இல்லை மகேந்திர பொருத்தம் இல்லை என்றால் புத்திர பாக்கியமே இருக்காதான்னா அப்படி சாஸ்திரம் சொல்லவில்லை. ஒரு ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீட்டுக்குண்டான அதிபதி புத்திரக்காரகனாகிய குரு பகவான். இந்த மூன்றும் நன்றாக இருந்தால் யோனி பொருத்தமும் மகேந்திர பொருத்தமும் தேவை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் உங்களுக்கு, விருச்சிக லக்னம், ஐந்தாம் இடத்துக்குண்டான அதிபதி குரு பகவான். இப்ப ஐந்தாம் இடத்துக்குண்டான அதிபதி அதிபதி குரு பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றோ உச்ச பலம் பெற்றோ நட்பு கிரகங்களுடன் சேர்ந்தோ சுப கிரகங்களின் பார்வையோ இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மீன ராசி மீன மீனத்தை சுப கிரகங்கள் பார்த்து அசுப கிரக பார்க்காமல் இருந்து அந்த வீட்டுக்குண்டான குரு பகவானும் அசுப கிரகம் சேராமல் இருந்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டு. இன்னும் ஒருபடி மேலே போய் சென்று பார்த்தால் சப்தாம்சம் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கு. இப்ப நம்ம பொதுவா வந்து ராசி கட்டம், நவாம்ச கட்டம் அப்படின்ற ஒரு ரெண்டு கட்டத்தை மட்டுமே பார்க்க பார்த்திருக்கிறோம். ஆனால் சப்தாம்ச கட்டம்னு ஒண்ணு இருக்கிறது. ராசி கட்டத்தை அதாவது முப்பது டிகிரி கொண்ட ஒரு கொண்டது ஒரு ராசி, ஒன்பது கூறாக பிரி பிரிக்கப்பட்டது நவாம்சம். அதே போல ஏழு கூறாக பிரித்து காணப்படும் ஒரு கட்டம் வந்து சப்தாம்ச கட்டம். இந்த சப்தாம்ச கட்டம் வலுவாக இருப்பின் சப்தாம்ச லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீட்டுக்குண்டான அதிபதி ஆஹ் ராசி கட்டத்தில் ஐந்தாம் அதிபதி அந்த நவாம்ச சப்தாம்ச கட்டத்தில் பலமாக இருந்தாலும் புத்திரபாகியம் உண்டு. அதனால நம்ம வந்து பொதுவா வந்து யோனி பொருத்தம் இல்லை புத்திர புத்திரபாகியம் இருக்காது, மகேந்திர பொருத்தம் இல்லை வம்ச விருத்தியாகாது இப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஜாதக கட்டத்தை நாம் முழுமையாக அலசி ஆராய்ந்து பார்த்தாலே நமக்கு தெரியும் இந்த பத்து பொருத்தங்களும் தேவை கிடையாது என்று. சரி, எதுக்காக அந்த பத்து பொருத்தங்கள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக பார்க்கப்பட்டதே, அவர்கள் என்ன முட்டாள்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். கொஞ்சம் ஒரு லாஜிக்கா சிந்திச்சு பாருங்க. அந்த காலத்தில் பல பேருக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ஜாதக கட்டம் இரு ஜாதகம் இருக்காது. பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த தேதி தெரியாது. வெள்ளிக்கிழமை சாயங்காலமா பிறந்தாங்க. நான் பிறக்கும் போது ஒரு ம மத்தியான சமயத்துல உச்சி வெயிலுங்க, வெயில் டைமுங்க, இப்படிதான் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மருத்துவமனையில் பிறந்திருந்தால் அந்த மருத்துவமனை மறு நிர்வாகம் அதை குறித்து நேரத்தை குறித்துக் கொள்ளும். ஆனால் ஒரு வீட்டில் பிறந்தவர்களுக்கு அந்த நேரத்தை குறித்துக் கொள்ளும் வாய்ப்பு சிலருக்கு மட்டுமே உண்டு, பலருக்கு கிடையாது. அப்பொழுது என்ன பண்ணுவாங்க, கேலண்டரை பார்ப்பாங்க. அந்த கேலண்டர்ல இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு பார்ப்பாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எழுத்துக்களில் பேரை வச்சிருவாங்க. எதிர்காலத்தில் உபயோகப்படும், ஏன்னா ஜாதகம் தெரியாது. ஸோ அதனால எதிர்காலத்தில் உபயோகப்படும். அப்போ இந்த நட்சத்திரத்தை நாம நட்சத்திர நாம எழுத்துக்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில எழுத்துக்கள் உண்டு. அந்த எழுத்து வைக்கும் போது இன்னார் இந்த நட்சத்திரம், அப்போ இந்த பெண் இந்த நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இந்த பொருத்தம் பார்க்கணும். அப்போ பத்துக்கு ஆறு பொருத்தம்ன்றது முக்கியமாக இருக்க வேண்டும், அதில் ரஜ்ஜு பொருத்தம் உட்பட. ஜாதகம் இருக்கிற இருக்கிறவர்களுக்கு அந்த பொருத்தங்கள் தேவை கிடையாது. அதனால நீங்க வந்து ஜாதகத்தை அனுப்பி, அதாவது Lakshmi S eight five zero seven என்ற ஐடியிலிருந்து நேயர் கேட்டுக்கொள்ள நேயருக்கு உண்டான பதில், கேள்விக்கு உண்டான பதில், எந்த ஒரு காலத்திலும் ஜாதகரிடம் இந்த நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்லுங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வீடு கட்டும் யோகம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க நட்சத்திரம் நீங்க உங்க உங்களை கிட்ட கேள்வி கேட்கிறீங்க. ஆனால் இது வந்து பொதுவான ஒரு பதிலாகத்தான் அமையுமே தவிர தனிப்பட்ட உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல இயலாது. அதே போல்தான் ஜாதகத்தை அனுப்பி நீங்க வந்து கேள்வி கேட்டினா பொருத்தம் இருக்கா இல்லையா, திருமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லலாம். அதனால இது வந்து பொருந்தக்கூடிய ஜாதகமா பொருந்தா ஜாதகமா என்பதை ஜாதகம் பார்த்துத்தான் முடிவு செய்யப்பட வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். எப்படி ஒரு மருத்துவரானவர் நாடியை பிடித்து வாதம் அதிகமாக இருக்கிறதா, பித்தம் அதிகமாக இருக்கிறதா, சிலேஷ்மம் அதிகமாக இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்து அதற்குண்டான மருந்தை தருகிறாரோ, ஒரு ஜோதிடரும் ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்த பின் தான் சொல்லப்படும். ஒரு பழமொழியே உண்டு, வைத்தியன் கையை பிடிப்பான், ஜோதிடன் காலை பிடிப்பான் அப்படின்ற ஒரு பழமொழி உண்டு. நம்ம ஜோ வைத்தியன் கிட்ட போனா நாடி பிடித்து பார்ப்பாங்க, கையை கையில் உள்ள நாடியை பிடித்து பார்ப்பார் அப்படின்னு. அப்ப ஜாதகர் காலை பிடிப்பானா சார்? இல்லை. நட்சத்திரம் நின்ற நின்ற அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் எந்த காலில் உள்ளது அந்த காலை பிடி பார்ப்பான்றதுக்காக ஜோ ஜோதிடன் காலை பிடிப்பான் அப்படின்ற ஒரு பழமொழி ஒன்றே தவிர யார் காலையும் ஜோதிடர் விழமாட்டார்கள். புரியுங்களா? மற்றபடி ஜாதக ரீதியான பொருத்தம் மிகவும் முக்கியம். நேயர்கள் கேட்ட கேள்விக்கு இந்த பதிவு பதிவு உங்களுக்கு பதிலளிக்கிறது என்று நினைக்கிறேன். தங்கள் சந்தேகம் தீர்ந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் அடுத்தடுத்து நேயர்களின் சந்தேகங்களுக்கு உண்டான பதிலை காணொலி மூலமாக உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.